எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும். இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
வாழும் தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவரின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு mgr பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கம் எதிரில் பேரகன் தியேட்டர் அருகில் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக தொடர்ந்து அன்னதானமும் மலர் வளையம் வைத்து வழிபாடு செய்து இன்று வரை வணங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வாழும் தெய்வத்திற்கு பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஏழு தீர்மானங்கள் உறுதிமொழியாக ஏற்றிருக்கிறோம். அந்த உறுதிமொழியை இப்போது வாசிப்போம். எங்கள் தெய்வமே, எங்கள் தெய்வமே, எதிரிகளுக்கும் தீங்கு செய்யாத அழகு திருவுருவமே, தனி பிறவியே, பிரதிபலன் பாராது வாரி வழங்கிய வள்ளல் பெருமானே, திரைப்படத்தின் வாயிலாக ஒரு தாயும் தந்தையும் ஒரு குடும்பமும் குருவும் கற்றுத்தர முடியாத பாடத்தை கண்ணியத்துடன் ஒளியும் ஒளியால் எங்களுக்கு கற்றுத்தந்த குல தெய்வமே, உங்கள் புகழ் பாடுவதே எங்கள் லட்சியம், உங்கள் திருவுருவத்தை யாசிப்பதே எங்கள் வாழ்க்கை, உங்கள் நினைவை பின்ப பின்தொடர்வதே எங்கள் புண்ணியம், அதுவே நிலையான எங்கள் பாக்கியம் என இந்நாளில் மனதார சபதம் ஏற்கிறோம், சபதம் ஏற்கிறோம். பொன்மனச்செம்மலே, பொன்மனச்செம்மலே, உங்கள் பக்தனாக இருப்பதற்கே தனி தகுதி வேண்டும் என்ற அச்சத்தினாலேயே அதிகமானோர் தள்ளி நிற்கிறார்கள். ஆனால் அந்த தகுதியை ஓரளவுக்கு அறிந்த பின்பு அறிந்த பின்புதான் தங்களுக்கு பக்தர்களாக உருவெடுக்கின்றோம். உருவெடுத்த ஒரே காரணத்துக்காக இழிநெறிமுறைகளுக்கு ஆளாகாமல் நல்ல மனதுடனும் உடல் நலத்துடனும் வாழ்ந்து காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம் என்று இந்நாளில் உறுதி கூறுகிறோம், உறுதி கூறுகிறோம். தங்கத் தலைவரின் நிகரில்லா துணைவியாரே, நூற்றாண்டை காணும் ஜானகி அம்மையாரே, எங்கள் உடல் உயிர் தன்மானத்தின் அடிச்சுவடாக விளங்கும் அகில உலக ஆண்டவரை நாற்பது ஆண்டுகள் இமைப்போல் பாதுகாத்த பத்திரை மாத்து தங்கமே, உங்கள் தூய பணிக்கு பக்தர்களாகிய எங்கள் நன்றி கடனாக ஜனவரி ஒன்று முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை எங்களின் எல்லா நிகழ்வுகளிலும் உங்கள் நாமத்தை தவறாமல் துதி பாடுவோம், துதி பாடுவோம் என்று இந்நாளில் உறுதி கூறுகிறோம், உறுதி கூறுகிறோம். வாழும் தெய்வமே, வாழும் தெய்வமே, தங்களால் சினிமா அரசியல் ஆட்சியால் உயரடைந்தவர்கள் ஆயிரக்கணக்கானோர். அதனால் இன்றும் சிறைப்படைந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் லட்சக்கணக்கானோர். ஆனால் அந்த சிறப்பை ஆமோதித்து பக்தியுடன் ஆராதித்துக் கொண்டிருப்பவர்கள் வெகு சிலரே. அந்த சிலரில் உங்கள் அன்பு தொண்டன் துரை என்கின்ற பக்தன், அந்த பக்தன் உங்கள் பக்தர்களாகிய நாங்கள் உங்கள் சார்பாக எங்களை பாதுகாக்கும் சைதையாரை mgr பக்தர்களின் பாதுகாவலர் என்ற அடைமொழியுடன் வழி தொடருவோம், வழி தொடருவோம் என்று உறுதி கூறுகிறோம், உறுதி கூறுகிறோம்.
உலகம் சுற்றும் வாலிபன் பொன் விழாவை பவள விழாவாக உருமாற்ற தத்தளி தத்தளித்துக் கொண்டிருந்த சமயத்தில் பெரும் நன்கொடையை வழங்கி புரட்சித் தலைவருக்கு சூடம் காண்பித்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்த வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் அண்ணன் ஐசரி கணேஷ் அவர்களுக்கும், புதிய நீதி கட்சி நிறுவனர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களுக்கும், விழாவில் கலந்து சிறப்பித்த அதிமுக மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், ஒவ்வொரு வார்த்தையிலும் பக்தர்களின் உணர்வுகளை வெளிக்கொண்டு வந்த முன்னாள் உளவுத்துறை அதிகாரி திரு வரதராஜ் அவர்களுக்கும், திரைப்பட முன்னணியர்களுக்கும், சிரமம் பாராமல் கலந்து கொண்ட வெளி மாவட்ட பக்தர்களுக்கும், உள்ளூர் பக்தர்களுக்கும், பெருந்தன்மையுடன் நன்கொடை அளித்த தலைவரின் பக்தர்களுக்கும், இரவு பகலாய் பாடுபட்ட களப்பணியாளர்களுக்கும் ஒருங்கிணைப்பு குழு மகிழ்ச்சியை உரிதாக்கி mgr பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை சார்பாக, mgr பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை சார்பாக, mgr பக்தர்களின் ஒரு ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை சார்பாக மக்கள் திலகத்தின் புகழை மேலும் மெருகூட்டிய பணி தொடரும் தொடரும் என இந்நாளில் உறுதியேற்கிறோம் உறுதியேற்கிறோம். ஆறு. அறிஞர் அண்ணாவின் தம்பியே, அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தின் நிலையான நிறுவனரே, உங்கள் உருவமே எங்கள் உயிர் மூச்சு, உங்கள் புகழே என்றும் எங்கள் பேச்சு. அப்புகழை நிலைநாட்டினால் தலையாய பாடுபடுவோம், தலைமைக்கு தலை வணங்குவோம். தலைமை கண்டும் காணாது போல் இருந்து செயல்பட்டால் நாங்களும் இருந்தும் இல்லாது போல் இருந்து விடுவோம். ஆகவே செயல்படுத்துவதும் செயல்படாததும் தலைமையின் இறுதி முடிவே. எங்கள் கோரிக்கைக்கு செவிசாய்த்து செயல்பட வைத்தால் தலைமையை தமிழகத்தின் தலைமை செயலகத்தில் முதல்வராக அமர வைக்க அயராது பாடுபடுவோம், அயராது பாடுபடுவோம் என இந்நாளில் சூளுரைக்கிறோம், சூளைக்கின்றோம். ஏழு ஏழு இது ரொம்ப முக்கியமானது. இதே தெய்வமே, இதே தெய்வமே, இன்று வரை உங்கள் புகழை பங்கு போட நினைக்கும் எதிர்த்தரப்பு கும்பல் உங்கள் நினைவு கூறும் நாளில் அவர்களின் நகை நிகழ்ச்சியை நடத்தியே தீர்வோம் என்று நிலையாய் நின்றது. ஆனால் தாங்களோ நிதானமாக நீராய் உருவெடுத்து வெள்ளமாய் பெருகெடுத்து அவர்களின் எண்ணங்களை நிலைகுலைய வைத்து வேறு வழியே இல்லாமல் தள்ளி போட வைத்து உங்கள் பக்தர்களின் வேண்டுதலுக்கு செவியும் சாய்த்து தான் ஒரு இறை சக்தி, இறை சக்தி, இறை சக்தி என்ற உலக மக்களுக்கு நிரூபித்த வாழும் தெய்வமே, வாழும் தெய்வமே, உங்களை நித்த நித்தம் வழிபடுவோம். அனைவரையும் அனைவரையும் mgr பக்தர்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக பூஜை புனஸ்காரங்கள் செய்து மலர்களாலும் மாலைகளாலும் தோரணங்களாலும் வாழை மர பந்த வாழை வாழை மர தோரணங்களாலும் அலங்கரித்து உங்களை தெய்வீக சக்தியாக மாற்றும் ஒரு மாய சிந்தனையை உருவாக்க அதை காணும் அனைத்து பொதுமக்களும் புரட்சித் தலைவரின் மகத்தான சக்தியை அறிந்து வழிபட வைப்போம், வழிபட வைப்போம் என்று உறுதி கூறுகிறோம், உறுதி கூறுகிறோம். இல்லை.